நீங்கள் இணைந்திருப்பது பிரிட்டன் தமிழ் பக்தி அன்பார்ந்த கண்ணிராசி என்பர்களே கண்ணிராசி என்பர்களே இந்த மாதம் அக்டோபர் மாதம் அதி அற்புதமான மாதமாக அமைகிறது மிக சிறப்பான மாதமாக அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா கண்ணீராசி என்பர்களே உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே உச்சம் பெற்றிருக்கின்றான் பொதுவாக புதன் உச்சம் பெறுகின்ற போது மிதுனத்திற்கும் கண்ணிக்கும் அளவற்ற நற்பலன்கள் ஏற்படும் அப்போ இந்த அக்டோபர் மாதத்தில் பத்தாம் தேதியிலிருந்தே புதன் உச்சம் கூட நெருங்கிய நண்பனாக இருக்கக்கூடிய நவகிரக தலைவன் சூரியனோடு இணைந்திருக்கின்றார் எல்லாவற்றுக்கும் மேல கேதுவின் தொடர்பு அப்போ கண்ணிராசி என்பர்களே இந்த மாதம் கன்னிராசி என்பர்களுக்கு அதி அற்புதமான மாசமாகவும் சிறப்பான மாதமாகவும் அமைகிறது குறிப்பா வம்பு வழக்குகள்ல போய் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய பிறருக்கு உதவி செய்வதாக போய்ட்டு தெரிஞ்சே போய் உதவி பண்ணுறது அவன் ஒரு கஷ்டத்தில் இருக்கான்னு தெரிஞ்சே போய் அவனுக்கு சரி நல்ல மனசோடு தூய்மையான மனசோடு சரி அவன் நல்லா இருக்கட்டிமே வந்து கொடுத்துட போகிறான் அவன் என்ன செஞ்சிட போகிறான் ஏமாத்தவா போகிறான் அப்படின்னு அவன் கஷ்டத்தில் இருக்கிறான்னு தெரிஞ்சு இரக்க குணத்தோடு தெய்வத்துக்கு சமமாக சென்று அவன் நினைப்பான் சாமி தாண்டா நம்மளை காப்பாற்றணும் தெய்வம் மாதிரி நீங்கள் வந்தீங்க அப்படின்வான் அப்ப தெய்வத்துக்கு சமமாக நின்று உதவி செய்து காத்திருக்கின்ற கண்ணிராசி என்பர்களே உங்கள் பணம் உங்களுக்கு வந்து சேரும் கவலை வேண்டாம் நீங்க தர்மமா செஞ்சிருக்கீங்க நீங்க நியாயமா செஞ்சிருக்கீங்க உங்கள்கிட்ட தப்பு கிடையாது உங்க எண்ணங்களில் எந்த விதமான தீமையும் கிடையாது தூய்மை சார்ந்து இருக்கிறீங்க அறம் சார்ந்து இருக்கிறீங்க உங்கள் பணம் காசு உங்களை வந்து சேரும் கால நேரம் உங்களை கைவிடாது கைவிடாது நிச்சயமா நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அன்பர்களே இத நான் ஏன் இவ்வளவு அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா புதன் உச்சம் ராசிநாதன் உச்சமா இருந்தாலுமே கூட கேது கூட இருக்கிறதால ஒரு மாசத்துக்கு முன்னாடி வரலும் இந்த ஆகஸ்ட் மாதம்லாம் சாமி உங்களை போட்டு வடா படுத்தி எடுத்துருப்பாரு வானல்ல போட்டு வருத்தி எடுத்துருப்பார் ஒரே சண்டை சச்சரவு வாக்குவாதம் பேச்சுவார்த்தை சட்ட சிக்கல்கள் சண்டை சச்சரவுகள் நிறைய வாக்குவாதங்கள் பஞ்சாயத்து இன்னொருத்தனை கூப்பிட்டு பேச சொல்வீங்க எனக்கு சொல்லுங்க சார் இப்படி பண்றா சார் அவன் அப்படின்லாம் பஞ்சாயத்து பண்ணியிருப்பீங்க ஏன்னா பணம் கொடுத்தவனுக்கு தான் அதனுடைய வழி என்னன்னு தெரியும் பணங்காசு கொடுத்து ஏமாந்தவனுக்குத்தான் அதனுடைய வழி என்னன்னு தெரியும் இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது கவலை வேண்டாம் கண்ணிராசி என்பர்களே நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும் அது பணங்காசு மட்டும் இல்லைங்க நீங்கள் எடுத்த முயற்சிகளாக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம் தொழிலாக இருக்கலாம் அல்லது அம்மா வீட்டிலேருந்து வர வேண்டிய இல்லை ஒரு குடும்ப பெண்களாக இருக்கீங்க அம்மா வீட்டிலேருந்து வர வேண்டியது அண்ணன் தர வேண்டியது தம்பிங்க தர வேண்டியது சொத்து பத்துக்களாக இருக்கலாம் இடங்களாக இருக்கலாம் வம்பு வழக்காக இருக்கலாம் மீனா சொத்து பிரச்சனையாக இடப்பிரச்சனையாக இருக்கலாம் அதே போல் கன்னிராசி என்பர்களே அனந்தமிக பிரச்சனைகள் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது அப்போ இந்த மாதிரியான எந்த மாதிரியான வம்பு வழக்குகளாக இருந்தாலும் அது பிஸ்னஸாக இருக்கலாம் லோனாக இருக்கலாம் எனி கேசஸ் ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம் லைஃப் ரிலேட்டடாக இருக்கலாம் பார்ட்னர்ஸ் ரிலேட்டடாக இருக்கலாம் கணவன் மனைவியாக இருக்கலாம் அப்ப எந்த வம்பு வழக்குகளாக இருந்தாலும் அந்த வம்பு வழக்குகளில் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதமாக சூரியன் புதன் சிறப்பான ஒரு முன்னேற்றம் இருக்கும் தெய்வ சக்தி உங்களுக்கு உதவும் கேது தெய்வம் அப்போ நிச்சயமா தெய்வ வழிபாட்டின் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அதே போல கன்னிராசி புனித யாத்திரைக்கு செல்லுதல் செல்லுதல் எல்லாம் தொட்டு வழங்குதல் இறை வழிபாட்டிலே அதிகமாக ஆலய வழிபாடுகளிலே ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு புண்ணிய க்ஷேத்திரங்களை தரிசிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு இன்ப சுற்றுலா செல்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு ராசி அன்பர்களே வருமானம் எப்படி சாமி இருக்கும் தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும் மெயினாக நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் பிசினஸ் பொறுத்தவரையில் சரி அது ஒரு கம்பெனியா இருக்கலாம் ஒரு ஃபேக்டரியாக இருக்கலாம் நம்ம எவ்வளவு கம்பெனிஸ் போறோம் நேரில் போய்ட்டு அவங்களுக்கு அது தேவையான பரிகாரங்கள் யாகங்கள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வரோம் நிறைய கம்பெனிகள் உள்நாட்டில் வெளிநாட்டில் வெளி ஊர்களில் வெளி மாநிலங்களில் அதே போல் நிறைய அந்த இடதோஷங்களுக்காக நம்ம நேரில் சென்று அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துட்டு வரோம் இடதோஷங்கள் வாஸ்து தோஷங்கள் பிஸ்னஸ் நடந்துக்கிட்டே இருக்குது நல்லா இருக்கிற கம்பெனி எதேன்னு ஒரு மிஷினை வாங்கி வச்சுருப்பாங்க அதுலேருந்து எல்லாமே போயிருக்கும் ஸோ வாஸ்து தோஷங்கள் அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி தான் மெயினாக ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஏன்னா இன்றைக்கி ஹாஸ்பிட்டல்லாம் நிறைய ப்ராப்ளம் இருக்குது நம்ம நினைக்கிறோம் அதுதான் ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடம்னு ஆனால் அது அப்படி கிடையாது அதை தாண்டி அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு சில ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் ஒரு சில விஷயங்கள் வெளியில் சொல்ல முடியாது ரகசியமானது பொருளாதாரம் பற்றியதாக இருக்கும் பணங்காசு சம்மந்தப்பட்டதாக இருக்கும் அல்லது டாக்டர்ஸ்குள்ளே இருக்கும் உறவு முறைகளில் இருக்கும் கணக்கு வழக்குகளில் இருக்கும் அப்போது ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் டாக்டர்ஸாக இருக்கலாம் அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க மெயினாக விவசாயிகள் தோட்டம் தொருவு காடுகள் தோப்புகள் விவசாய பூமிகள் வச்சு விவசாயம் பண்ணக்கூடியவங்க ஹோல்சேல் பண்ணக்கூடியவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க தறிகள் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஹோல்சேல்ஸு ஷோரூம்ஸு மேனுஃபேக்சரிங்கு மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க சினிமா தேட்டர்ஸு மண்டபங்கள் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் ஸ்கூல்ஸு ப்ளே ஸ்கூல்லேருந்து ஸ்கூல் காலேஜஸ் உள்நாடு வெளிநாடு ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க பில்டர்ஸ் கண்ணிராசில் பில்டர்ஸ்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது எனக்கு தெரியும் கண் கூட நம்ம பார்க்குறோம் அப்போ பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்க ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க அதே போல் க்ரஷர்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க குவாரிகள் எடுத்து நடத்தக்கூடியவங்க டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க என்னால் குவாரி நடத்த முடியல சாமின்னு சொன்னவங்களும் இருக்காங்க ட்ரெஷர் என்னால் விட்டுட்ட சாமி நான் அப்படின்னு சொல்லக்கூடியங்களா கூட என்கிட்ட இருக்காங்க அப்போது கண்ணீராசி அன்பர்களே அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே தொழிலில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் இந்த மாதம் முதல் உங்கள் தொழில் ஆரம்பிக்க போது வண்டி ரீஸ்டார்ட் ஆக போது அப்போ நல்ல தொழில் அமைப்புகள் உங்களுக்கு அமையும் நல்ல தொழில் அமையும் திரும்பவும் நீங்கள் ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் ஆட போகிறீங்க நல்லா ஸ்கோர் பண்ணலாம் நல்லா ஜெயிக்கலாம் நல்ல வருமானம் பண்ணலாம் ஸ்திரமான உத்தியோகம் ஸ்திரமான தொழில் அமைப்பு அமைந்துவிடும் கண்ணிராசி நேயர்களே அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் அது உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடுகளாக இருக்கலாம் நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரி கவர்மெண்ட் ஜாபோ பிரைவேட் ஜாபோ உள்நாடோ வெளிநாடோ நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் கன்னிராசி என்பர்களே சிறப்பானதாக இருக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் வம்பு வழக்குகள் பஞ்சாயத்துகள் துறை ரீதியான நடவடிக்கைகள் ஜெயில் யோகங்கள் மெயினாக வீண்பழி அவமானங்கள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் நான் தப்பே சாமி வேணும்னு என்னை சொல்லிட்டாங்க நம்மளை பழி போட்டாங்க அவாண்டமாக என் மேல ஒரு பழி சுமத்திட்டாங்க இப்படியெல்லாம் புலம்பக்கூடிய கன்னிராசி என்பர்களே வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் வேலையில நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதே போல் எனக்கு வேலையில்லை சாமி எனக்கு வேலை கிடைக்குமா எனக்கு தான் வேலை போச்சு கவலை வேண்டாம் கண்ணிராசி என்பவர்களை இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது வேலை கிடைக்கும் அதே போலத்தான் ஆரோக்கிய குறைவுகள் ஹெல்த் இஷ்யூஸ் உடல்நிலை குறைவுகள் திடீர்னு வயிறு பிரச்சனை பண்ணும் குடல் பிரச்சனையாக இருக்கும் ஆசன வாய் ப்ராப்ளமாக இருக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் பெரிய ஆப்ரேஷனாக இருக்கும் உயிர் போய் உயிர் வரும் ஒரு பெரிய கண்டத்துலேருந்து தப்பிச்சிட்டார் சாமி அவரு அந்த அம்மா பெரிய கண்டம் வந்தது இப்போதான் சாமி கொஞ்சம் வீட்டில் இருக்காங்க அப்போ அந்த மாதிரி பெரிய பெரிய கண்டங்கள் இருந்து தப்பித்தவர்களாக இருப்பீர்கள் கண்ணிராசி என்பர்களே ஆனால் கடவுளால் கைவிடப்பட விடமாட்டீர்கள் கடவுள் உங்களை கூடவே இருந்து துணையாக இருந்து உங்களை காப்பாற்றுவார் கவலை வேண்டாம் கண்ணிராசி என்பர்களே அதே போல் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசு கொடுத்து ஏமாறுது வராத பணங்காசுகள் வந்து சேரும் நியாயமான முறையில் தர்மமான முறையில் அடுத்தவங்க காசா இருக்கும் அது ஒரு நாள் நீங்க ஏமாற மாட்டீங்க கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும் அப்போ ராசி அன்பர்களே இந்த மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு சிறப்பான நன்மை நடக்கக்கூடிய மாதமாக அமைகிறது இன்னும் கூட நம்ம நிறைய பேசிக்கிட்டே போகலாம் நான் வெளியூரில் இருக்கேன் வெளிநாட்டில் இருக்க சாமி நீங்கள் என்னை பற்றி சொல்லவே இல்லை எனக்கு இந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது இவ்வளோ அழகாக சொல்கிறீங்க நீங்கள் என்னை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேன் அப்படின்னாக்கா உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் எனக்கு இது நடக்குமா எனக்கு இது நடக்காதா நான் இதை ஜெயிக்கணும் ஜெயிக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் இந்த மாதிரியான சந்தேகங்கள் கேள்விகள் உங்களுக்கு இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வர